Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ப்ரொடியூசர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாடகர், மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அப்படி யாரை பத்தி பார்க்க போறோம்னா, திரு டி ராஜேந்திரன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். இவரை சிம்பிளாவே டிஆர்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, இவர் வெற்றியடைஞ்ச பகுதிகள் ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, லிஸ்ட்ல நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிங்கும் பொழுது அவருடைய அடைமொழிங்கிறது பத்தவே பத்தாது. அவர் சாதனை படைத்த விதம் அந்த மாதிரி. ஒரு இயக்குனராக, நடிகராக, தயாரிப்பாளராக, பாடல் எழுதுவதுல, பாடல் இசையமைப்பதுல, கலை இயக்குனராகவும் இவர் சினிமா துறையில தொடாத ஏரியாவே கிடையாதுன்னு சொல்லலாம். டி ஆர் வந்த காலகட்டம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாலச்சந்தர், பாரதி ராஜா போன்ற பல முன்னணி இயக்குனர்கள் உச்சத்துல இருந்தாங்க. இன்னொரு புறம்னு பார்த்தோம்னா இசைஞானி இளையராஜா அவர்கள் புகழோட உச்சத்துல இருந்தாரு. இன்னொரு புறம்னு பார்த்தோம்னா நடிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அவர்கள் வேகமாக முன்னேறி புகழோட உச்சத்துல அடைஞ்சிருந்தாங்க. மூன்று தாக்குதல்கள் இருந்த போதிலும் இந்த இடத்துல ஒரு தனி இளைஞனாக சினிமாக்குள்ளார நுழைஞ்சு எல்லா ஏரியாக்களையுமே அடிச்சு துவம்சம் செஞ்சவரு டி ராஜேந்திரன் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த டி ஆர் யாரு, எந்த ஊரை சேர்ந்தவர், சினிமா துறைக்கு எப்படி வந்தாரு, சினிமா துறையில செஞ்ச சாதனைகள் என்ன என்ன, அது மட்டும் இல்லாம அவருடைய வாழ்க்கையில அவருடைய சாதனைகள் ஏற்பட காரணமாக இருந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் குவிஞ்சு கிடக்கு. அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். டி ராஜேந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய இளையாளூருங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. அவருடைய பிறப்பிலேயே நிறைய டேலண்ட்டை வச்சிருந்தாரு. அந்த வகையில டி ஆர் அவர்கள் அவர்களுடைய கல்லூரி காலத்திற்கு பின்பு சினிமாவை இயக்கணுங்கிற ஒரு கனவோட சென்னைக்கு வந்திருக்காரு. பெரிய பெரிய போராட்டங்களுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அந்த அதிசயமான சினிமா கனவு இவருக்கு திறந்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல சினிமாவுல, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ் சினிமாவுல நிறைய புரட்சிகள் நடந்திருக்கு. ஆனா டிஆருக்கு நிகரா இன்னொரு புரட்சியாளரை நம்ம சொல்லவே முடியாது. நவீன அலைய உண்டாக்கி வரலாற்றுல இடம் பிடித்திருக்காருன்னு தான் சொல்லணும். எண்பதுகள்ல இளைஞராக இருந்தவர்கள் கிட்ட ஒருதலை ராகம் படத்தை பத்தி கேட்டா கதை கதையா டிஆரோட அருமை பெருமைகளை சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஹிட் கொடுத்த திறமையான இயக்குனர்கள்ல, மிகப்பெரிய ரோலை வசூல வாரி குமிக்க கூடிய திறமையான நடிகர்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல முன்னேறி இருந்த காலகட்டங்கள்ல தாடி வைத்த ஒரு இளைஞன் எல்லா புதுமுக நடிகர்களை அறிமுகப்படுத்துறேன், ஒரு படம் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு சின்னதாக படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் எடுக்கிறதுக்காக கமிட் ஆகி முதல் நாள் பூஜையும் நடந்திருக்கு. சுத்தி இருந்தவங்க எல்லாம் அந்த டீம் எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பூஜையை போட்ட ஐயர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகி கோடி கோடியா பணம் கொட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சுற்றி இருந்தவங்க எல்லாம் அந்த ஐயர் சொன்னதை கேட்டு தன்னுடைய முகத்துல இருந்த சிரிப்பை மறைச்சுக்கிட்டு டிஆரை ஏளனமா பார்த்திருக்காங்க. படத்துல நடிச்சவங்கள ஒரு முகம் கூட தெரிந்த முகம் கிடையாது. படப்பிடிப்புகள் ஒழுங்காக நடந்து முடிந்து சிக்கல் எதுவும் இல்லாம திரையரங்குகள்ல சொன்ன தேதியில வெளியாகுமாங்கிறதே மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு.
எந்த நிலையில படம் சூப்பர் ஹிட் ஆகி கோடி அளவுல படம் கொட்டணும்னு வாழ்த்துறாரு, காமெடி பண்றாருன்னு சொல்லி அங்க இருந்த எல்லாருமே கேலி பண்ணி சிரிச்சிருக்காங்க. ஆனா இப்படி சிரிச்சவங்க யாரும் எதிர்பார்க்காத விதத்துல அந்த வாக்கு பழித்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக நிரூபிச்சிருக்காரு டி ஆர். கதை, திரைக்கதை, வசனம், பாடல் வரிகள், இசை, தயாரிப்பு, இயக்கம், நடிப்பு அப்படின்னு படத்தின் முக்கிய பொறுப்புகள் எல்லாத்தையுமே சுமந்து இந்த சினிமாவின் வெற்றி பாதையின தொட்டவர் தான் டி ஆர். டி ஆர் அப்படின்னா தன்னம்பிக்கைன்னு பொருளாக எடுத்துக்கலாம். ஒரு இளைஞன் நினைச்சா எந்த துறையிலையுமே சாதிச்சு காட்டலாம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சிறந்த உதாரணமா நம்ம டி ராஜேந்தர் அவர்களை சொல்லலாம். ஆனாலும் அவர் சீக்கிரமா இந்த புகழ் ஏணியில அவர் ஏறல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான ஒருதலை ராகம் படத்தை டி ஆர் இயக்கினாலுமே தயாரிப்பாளரோட அன்னைக்கு இருந்த மோதலால அவருடைய பெயர் இடம் பெறல. பட வாய்ப்பு இருக்கும் போதே நான் தான் படத்தை இயக்குவேன், கதை வசனம் உன்னுடைய பொறுப்புன்னு இப்ராஹிம் கிட்ட அவர்கள் கூறியிருக்காங்க. ஆனா படப்பிடிப்புங்கிறது ஆரம்பிக்கும் பொழுதே டி ஆர் முழு படத்தையுமே இயக்கி இருக்காரு. படத்தின் ஒளிப்பதிவாளர்கள் ராபர்ட் ராஜசேகரும் படம் உருவாக்குறதுல நிறைய பங்களிப்பு அளித்திருக்கிறாரு. ஆனா படம் வெளியான போது தயாரிப்பு, இயக்கம் இ எம் இப்ராஹிம் அப்படின்னு தான் பெயர் வந்திருக்கு. ஆனா காலம்ங்கிறது சும்மா கிடையாது. அந்த காலம் ஒருதலை ராகத்தோட இயக்கத்துக்கான பொறுப்பையும் மதிப்பையும் டி ஆருக்கே தான் வழங்குச்சு. இதுல இன்னொரு சர்ச்சையும் இசையமைப்புல ஏற்பட்டிருக்கு. படப்பிடிப்பு முடிந்த பிறகு படம் வெளியாறதுல நிறைய தாமதமுமே ஏற்பட்டிருக்கு. பண பிரச்சனை காரணத்தினால திட்டமிட்ட தேதிகள்ல வெளியிட முடியாத நிலை உருவாகி இருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட பிரிவியூ காட்சிகள்ல படத்தை போட்டு காட்டியிருக்காங்க தயாரிப்பாளர்கள். படத்தை பார்க்க வந்த எல்லாருமே காரி துப்பி இருக்காங்க. நம்பிக்கையா யாருமே ஒரு நாள் நல்ல வார்த்தை கூட கூறலையாம். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில தான் இந்த படம் ஜெயிக்காது, ஏதோ எடுத்துட்டோம் ரிலீஸ் பண்ணுவோம்னு மனநிலையில தான் அந்த தயாரிப்பாளருமே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காரு. ஆனா படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் தெரியுது ரசிகர்கள் படத்தை அள்ளி நெஞ்சோட அணைச்சுக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு இருந்த கல்லூரி இளைஞர்கள் எந்த படத்துக்காக இத்தனை வருடம் தவம் இருந்தார்களோ அப்படி ஒரு படமாக அமைஞ்சிருக்கு ஒருதலை ராகம் படம். முழுக்க முழுக்க புத்தம் புதிய படைப்போட களம் இறங்கிய இருபத்தி ஆறு வயதே ஆன டி ஆர் கல்லூரி இளைஞர்களிடம் முதல் படத்திலேயே பேராதரவை பெற்றிருக்காரு. சொல்ல முடியாத காதலையே படத்தின் மைய கருத்தாக வச்சு கதையை உருவாக்கி இருக்காரு. கதாநாயகன் தன்னுடைய தயக்கங்களை பிரதிபலிப்பதால இளைஞர்கள் எல்லாரும் படத்தை தலைமேல் தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. ரவீந்தர் அவர்கள் இந்த படத்துல தான் அறிமுகமானாரு. படம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்த இன்னொரு காரணம் பாடல்கள். வாசமில்லா மலரிது, இது குழந்தை பாடும் இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களும் ரசிகர்களை ஈர்த்திருக்கு.
என்னதான் இந்த மூவி காதல் மூவியா இருந்தாலுமே அனைத்து பாடகர்களுமே ஆண் பாடகர்களாகவே பாடியிருக்காங்க. மயிலாடுதுறையில படமாக்கப்பட்ட இந்த படம் சோகமான முடிவை கொண்டிருந்தாலுமே அது படத்துக்கு ஒரு காவியமான ஒரு தன்மையை அளித்திருக்கு. இந்த மூவில வந்த எல்லாருமே ஒரு புதுமுக பங்களிப்பதுனால முதல் வாரம் குறைவான வரவேற்பையே கிடைச்சிருக்கு. ஆனா முதல் வாரத்துல படம் பார்த்த கல்லூரி இளைஞர்கள் படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்க வந்ததுனால அதிகமான திரையரங்குகளை திரையிட ஆரம்பிச்சு இருக்காங்க. இந்த படம் முதல் வாரத்தை தாண்டிய பிறகு இதனுடைய ஓட்டத்தை அடுத்த ஒரு வருஷத்துக்கு யாராலுமே தடுக்க முடியல. படக்குழுவினர்கள் தமிழகம் முழுவதுமே சென்று படத்தை மேலும் மேலும் விளம்பரமும் செய்யறாங்க. என்னதான் இருந்தாலும் படத்தோட வெற்றியில ஒரு சோகம் என்னன்னா, வெற்றிக்கு முக்கிய காரணமான டி ஆர் இன்று வரைக்கும் ஒருதலை ராகம் படத்தை பார்க்கவே இல்லையாம். அதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, படம் ரிலீஸ் ஆன போது டி ஆர் கிட்ட படம் பார்க்க கூட காசு இல்லையாம். டிஆரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் மூணாவது நாள் இருக்கும் பொழுது, அதாவது அந்த மூவி ரிலீஸ் ஆகி மூணாவது நாள்ல அவரோட ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போயிருக்காங்க தியேட்டருக்கு. படத்தை இயக்கியவர் அப்படின்னு வேறொருவருடைய பெயர் வர, இசைக்கு ஏ ஏ ராஜ், டி ராஜ் என்றெல்லாம் டைட்டில் கார்டுல வர, அன்னைக்கு தன்னோட கண்ணீரோட திரையரங்க விட்டு வெளியேறி இருக்காரு டி ராஜேந்தர் அவர்கள். அந்த ஒரு காயத்தால இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லைன்னு பதிவு பண்ணியிருக்காரு டி ராஜேந்தர் அவர்கள். இந்த படத்துல நடிச்ச ரூபாவுக்கு ஒருதலை ரூபான்னு படம் பெயர் கிடைச்சது. இதுல பவ்யமான பெண்ணாக நடிச்ச காரணத்தினால அவருக்கு நடித்த எல்லா படங்கள்லயுமே அதே போன்ற வேடங்களே அவருக்கு கிடைச்சது. அடுத்த பத்து வருஷங்களுக்கு மேலாக தமிழ் திரையுலக இவர்தான் ஆள போறாருன்னு சொல்லலாம்னு சொல்லாம போய்விட்டது இந்த ஒரு ஒருதலை ராகம் படம். இந்த படத்துல நடிச்ச நடிகை உஷா அவர்களையே காதலித்து திருமணம் செஞ்சிருக்காரு டி ராஜேந்திரன் அவர்கள். டி ஆர் வெற்றி பெற்ற இயக்குனராக இருந்த காலகட்டத்துல ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்து இன்னொரு ஒருதலை ராகம் படத்தை எப்ப தருவீங்க அப்படின்னு டி ஆர் கிட்ட கேக்குறாரு. அவர் சொன்ன பதில் என்னன்னா, ஒரு பெண் ஒரு முறைதான் பூப்படைவாள், ஒருதலை ராகம் ஒரு முறைதான் எடுக்க முடியும் என்று பதிலடி கொடுத்தார் டி ராஜேந்திரன் அவர்கள். இரண்டாவது படமாக டி ஆர் எடுத்த படம்னு பார்த்தோம்னா வசந்த அழைப்புகள். இதற்கு இயக்கம் டி ஆர் தான். முதல் படத்தில் கிடைத்த வெற்றியை டி ஆர் ஆல தக்க வச்சு கொள்ள முடியல. ஒருதலை ராகம் படத்தின் இயக்கம் இசையை தொடர்ந்து ஏராளமான சர்ச்சைகள் வந்த காரணத்தினால அவற்றையெல்லாம் உருவாக்கியது நான் தான் அப்படிங்கிறத உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் டி ஆருக்கு ஏற்பட்டிருந்தது. அதுதான் ரயில் பயணங்களில். இந்த படத்தை ஒருதலை ராகம் படத்தோட ஜெராக்ஸ்னே சொல்லலாம். இந்த படத்தோட திரைமொழியும் யதார்த்தமான நடிப்பும் இதுல அமையலனாலும் வணிக அம்சங்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு டி ராஜேந்திரன் அவர்கள். ராஜவி, ஸ்ரீநாத், ஜோதி நடித்த இந்த படம் ஒருதலை ராகம் படம் போலவே அமைஞ்சதுனால அவருக்கு அளித்த வரவேற்பே இந்த படத்திற்கும் வழங்கினார்கள் ரசிகர்கள். வசந்த காலங்கள், வசந்தம் பாடி வர, வைகை ஓடி வர, ஆராதனை செய்யட்டுமா போன்ற பாடல்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது.
இவர் பெரிய இரண்டாவது வெற்றியை அடைந்த காரணத்தினால டிஆருடைய பெயர் திரையுலகத்துல அழுத்தமாக பதிஞ்சது. ரயில் பயணங்கள் வெற்றிக்கு பின்னாடி இந்த ஒருதலை ராகம் படத்தை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு இந்த உலகுக்கு உரத்த குரல்ல சொன்னாரு டி ராஜேந்திரன் அவர்கள். கல்லூரி இளைஞர்களுக்காக படம் எடுத்து வந்த டி ஆர் அவர்கள் சீக்கிரமே தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டு பெண்களையுமே கவர ஆரம்பிச்சாரு. என்னதான் பல பொறுப்புகளை சுமந்து கொண்டாலுமே வேகம் மட்டும் குறையவே இல்லையாம். தங்கைக்கு ஓர் கீதம், உயிருள்ளவரை உஷா, உறவை காத்த கிளி என முதல் படத்தை இயக்கியதிலிருந்து அடுத்த நான்கு வருடங்களுக்குள் கடகடன்னு நிறைய படங்களை இயக்கினாரு. உறவை காத்த கிளி படத்துல ஜீவிதாவை அறிமுகம் செஞ்சாரு. பத்மாங்கிற பெயரை ஜீவிதாங்கிற பெயராக மாத்தினாரு. இந்த ஒரு மூவில தான் சிலம்பரசன் குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரோடக்ஷன் ஆனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெண்டு சூப்பர் ஹிட் படங்களை அளித்திருக்காரு டி ராஜேந்திரன் அவர்கள். கங்கா, நளினி, டி ஆர் நடித்த படம் தான் உயிருள்ளவரை உஷா. சிவகுமார், நளினி, ஆனந்த் பாபு நடித்த படம் தங்கைக்கோர் கீதம். இந்த படங்கள் மூலமாக டி ஆர் அவர்கள் டைரக்டர்ல இருந்து ப்ரொடியூசராகவும் உயர்றாரு. இந்த இரண்டு படங்களும் மற்றும் இதன் பாடல்களின் வெற்றிகள் டி ஆரின் புகழை மேலும் உயரத்திற்கு கொண்டு சென்றது. தமிழ்ல ஒரு வருடம் வரை ஓடிய உயிருள்ளவரை உஷா படம் ஆந்திராவுல டப் செஞ்சு அங்கு ரெண்டு வருஷம் வரைக்குமே ஓடி இருக்கு. எப்படி இவ்வளவு திறமைகள் இருக்குது? எல்லா வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்யறாரே, இவருக்கு நேரம் எங்க இருந்து கிடைக்குது? ரசிகர்கள் மட்டும் இல்லாம திரையுலகத்தினரையுமே வியக்க வச்சிருக்காரு டி ஆர் அவர்கள். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இவர் படிச்சுக்கிட்டு இருந்த போது ரஜினிக்கும் கமலுக்கும் மிகப்பெரிய ரசிகராக இருந்திருக்காரு டி ராஜேந்திரன் அவர்கள். ஆனா எண்பதுகளின் மத்தியில அவர்களுக்கு இணையாக தானும் அந்த ஒரு வெற்றியை அடைஞ்சிருக்காரு. அடுத்த ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மைதிலி என்னை காதலி படத்துல அவருக்கு கிடைச்சிருக்கு. ஒருதலை ராகம் படத்துல சங்கர் ரூபா, ரயில் பயணங்கள் படத்துல ஸ்ரீநாத் ஜோதி, உயிருள்ளவரை உஷா படத்துல கங்கா நளினி, தங்கைக்கோர் கீதம் படத்துல சிவகுமார் நளினிங்கிற பலவிதமான ஜோடிகள்ல டி ஆர் படங்கள்ல பார்த்த ரசிகர்களுக்கு டி ஆர் அமலா ஜோடி மிகவும் வித்தியாசமாவே இருந்திருக்கு. டி ஆர் அமலாவை விரும்பாவிட்டாலுமே அமலாவின் கவித்துவமான காதலை ரசிகர்கள் மிகவும் ரசிச்சிருக்காங்க. பரதநாட்டியம் தெரிஞ்சவங்க தான் கதாநாயகியா நடிக்கணும்னு சென்னை கலாச்சேத்ராவில படிச்சுக்கிட்டு இருந்த அமலாவை பார்த்த நொடியிலேயே தேர்வு செஞ்சிருக்காங்க டி ஆரும் அவருடைய மனைவி உஷாவும். டி ஆர் அமலா ஸ்ரீவித்யா நடித்த இந்த படத்துல அழகான காதல் காட்சிகளும் பாடல்களும் படத்தின் வெற்றிக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு படம் வெளியாகும் போதும் அதற்கு கிடைக்கும் ஆதரவான திரையுலகை அசைத்து பார்த்திருக்காரு டி ஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல டி ஆர் நடித்த இன்னொரு சூப்பர் ஹிட் படம்னு பார்த்தோம்னா ஒரு தாயின் சபதம். டி ஆர் ஸ்ரீவித்யா நடித்த இந்த படத்துல பெண்களுடைய ஆதரவு வழக்கத்தோட அதிகமாகவே இருந்துச்சு. வழக்கறிஞரோட வேடத்துல அடுக்குமொழிகள் பேசி அசத்தி இருக்காரு டி ஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியின் போது தைரியமாக ஒரு தாயின் சபதம் வெற்றி விழாவுக்கு கருணாநிதி அவர்களை அழைச்சிருக்காரு டி ஆர் அவர்கள். அந்த டைம்ல டிஎம்கேவோட மெம்பராகவுமே இருந்திருக்காரு.
அந்த விழாவுல முப்பத்தி மூணு வயதே ஆன டி ஆரை நம்பி டி ஆர் என்னுடைய பாதின்னு கூறி பாராட்டி இருக்காரு கருணாநிதி ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எல்லாம் ரஜினி கமல்லாம் உச்சத்துல இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மோகன் அவர்கள் தொடர்ந்து ஹிட் படங்கள்ல நடிச்சு வந்தாரு. தமிழ் சினிமாவே பலவித மாற்றங்களாக உட்பட்டு வந்தது. அந்த மாற்றங்கள்லயுமே சரி டிஆரின் படங்களுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருந்திருக்கு. ரஜினி கமல் படங்கள் ரிலீஸ் ஆகும் போது என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே எதிர்பார்ப்பு டி ஆர் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகும் போதுமே இருந்திருக்கு. தனக்குன்னு ஒரு வழி அமைச்சுக்கிட்டு எந்த ஒரு விமர்சனங்களையுமே சட்டை செய்யாம தனக்கு தோன்றிய கதையை படமாக எடுத்து அதை மக்களிடமும் வெற்றிகரமாக கொண்டு சேர்த்திருக்கிறாரு டி ஆர் அவர்கள். இந்த காலகட்டத்துலதான் இசைஞானி இளையராஜா ஒரு சுனாமிய போல மக்களை வாரி சுருட்டி கொண்டிருந்த அந்த நேரத்துல தன்னால அந்த இளையராஜாவை தாண்டி மக்களிடம் போய் சேர முடியும்னு நிரூபித்தவர் டி ஆர் அவர்கள். அவருடைய இசை ஆல்பம்க்குன்னே தனி மார்க்கெட்டே இருந்திருக்குன்னு சொல்லலாம். தாய்மார்களுடைய ஆதரவை மேலும் வலுவாக்குவதற்காகவே டி ஆர் இயக்கிய மற்றொரு படம்னு பார்த்தோம்னா என் தங்கை Kalyani. T R Sudha, Srividya, S S நடித்த படம் தங்கை மீது மிகுந்த பாசம் வைப்பதால ஒரு அண்ணன் எதிர்கொள்ளும் போராட்டங்களை அவரை ஈர்த்திருக்காரு. பாடல்களும் பார்த்தோம்னா வழக்கம் போல சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. டி ஆருடைய மற்றொரு தனித்துவமான அடையாளம்னு பார்த்தோம்னா அவர் போடுற ஒவ்வொரு பாடல்களுக்கும் போடுற செட்டுன்னு சொல்லலாம். எண்பதுகள்ல இந்த செட்டுகள் எல்லாம் விவாதங்களை நிறைய கிளப்பியிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு பாடல்கள்லையுமே டி ஆர் எப்படி செட் அமைப்பாருன்னு ரசிகர்களை எதிர்பார்க்கவே ஆரம்பிச்சுட்டாங்க. யதார்த்த வாழ்க்கையில ஏராளமான கஷ்டங்களோட திரையரங்குகளுக்கு வரும்களுக்கு செட்கள் மூலமாக கற்பனை உலகத்தை காட்ட வேண்டும்ன்ற நோக்கத்துல பிரியப்பட்டு அதுல வெற்றியும் அடைந்தவர் தான் டி ஆர் அவர்கள். என் தங்கை கல்யாணி படத்தோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்தோம்னா இதுலதான் வடிவேலு அவர்கள் நடிகராக அறிமுகமாகி இருக்காரு. படப்பிடிப்பை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வடிவேலுவை கலைச்சு சிறிய காட்சிகள்ல நடிக்க வச்சாரு டி ஆர் அவர்கள். இதற்கு பிறகுதான் என் ராசாவின் மனசிலே படத்துல முக்கிய கதாபாத்திரமாக படத்துல அறிமுகமானவர் வடிவேலு. டி ஆரின் மோனிஷாவின் மோனலிஷா, சொன்னால்தான் காதலா ஆகிய படங்களிலும் வடிவேலு நடித்திருக்கிறாரு. தொண்ணூறுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் சினிமாவின் காட்சிகள் மாறத் தொடங்குச்சு. ஜென்டில்மேன், ரோஜா போன்ற படங்கள் பிரம்மாண்டமா வெற்றிகளை புதிய பாதையில உருவாக்கினது. இந்த காலகட்டங்கள்ல தான் டிஆரோட கவனம் தன்னோட வெற்றியை விட சிம்புவை கவனமா ரசிகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல அவரு கவனமா இருந்தாரு. மேலும் சொல்லணும்னா எண்பதுகள்ல வெளிவந்த டி ஆர் பாடின அந்த படங்கள் தொண்ணூறுகள்ல வேறு வடிவத்தை கொண்டது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு, தயாரிப்பு, நடிப்பு, பாடல்கள், இசைன்னு பல துறைகளையும் ஒரு கை பார்த்த டி ஆர் படத்தொகுப்பை மட்டும்தான் வெளிவிட்டாரு.
அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, படத்தொகுப்பாளர் வேலை அப்படிங்கிறது ஒரு அறைக்குள்ளார அடைஞ்சு கிடக்கணும், என்னால அப்படிலாம் ஒரு ரூம்குள்ளார இருக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. நான் இசையமைக்கும் போது கூட நடந்துகிட்டே தான் இசையமைப்பேன். எனக்கு படத்தொகுப்பு பிடிக்கும் என்றாலுமே சுதந்திர பறவையாக இருக்க விரும்பியதால அந்த வேலையை மட்டும் நான் செய்ய விரும்பல அப்படிங்கிறதையுமே சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தேசிய விருது பெற்ற கன்னட இயக்குனர் கிருஷ் அவர்கள் டி ஆர் படம் எடுக்கும் விதம் அவருடைய வெற்றியை கேள்விப்பட்டு டி ஆரை பத்தி ஒரு குறும்படம் எடுக்க ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா இத நடிகர் சாருஹாசன் டி ஆர் கிட்ட தெரிவித்த போது மறுத்திருக்காரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, எல்லாரும் ஒரு வழியா போயிட்டு இருப்பாங்க, அந்த விதிமுறைகளை மீறி வெற்றி பெறுபவர் மீது கோபம் இருக்கும், அந்த கோபத்தை அடக்கி வச்சிருப்பாங்க. நாம கால் தடுமாறும் போது நம்ம காலை அவங்க வாரி விட்டுருவாங்க. என்னை வைத்து படம் எடுத்தா அது எனக்கே எதிராக திரும்பிவிடும் அப்படிங்கிற விளக்கமும் சொல்லி கோரிக்கைய ரொம்ப டீசென்டா தவிர்த்திருப்பாரு. டி ஆர் பத்தி சாருஹாசனும் சொல்லியிருப்பாரு. படப்பிடிப்புல ஒரு துண்டு பேப்பர் கூட இல்லாம கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையுமே தலைக்குள்ளார வச்சுக்கிட்டு இயக்குனர் இவரை தவிர உலகத்துல யாருமே இல்லைன்னு புகழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இளையராஜா, வைரமுத்து, வாலி என இசையுலகுல புது புது கூட்டணிகள் என அசத்தி கொண்டிருந்த போது இவற்றுடன் எந்த விதத்திலும் சம்பந்தப்படாம தனி ஆளுமையாக உருவாக்கினாரு டி ஆர் அவர்கள். எளிமையான அதே சமயம் அர்த்தமுள்ள வரிகள் இளைஞர்களை ரொம்ப ஈர்த்துச்சு. இசையிலும் இவர் கலக்கிய காரணத்தினால இசை வாய்ப்புகளும் அவருக்கு வர ஆரம்பிக்குது. இயக்குனராக சரி, நடிகராகவும் சரி, இசையமைப்பாளராகவும் சரி, கதாசிரியராகவும் சரி, டி ஆர் கால் வைத்த கை வைத்த எல்லா துறைகளிலும் அவருக்கு தோல்விங்கிறதே கிடையாது. அதே போல சொல்லணும்னா டி ஆரோட பாடல்கள்னாலே அது பத்தி பல மணி நேரம் பேசக்கூடியவர்கள் இன்னைக்குமே இருக்காங்க. ஒருதலை ராகம் படத்துல இது குழந்தை பாடும் தாலாட்டு, வாசமில்லா மலர் இது பாடல்கள் ரசிகர்களை கட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம். முதல் படத்திலேயே எல்லா பாடல்களையும் எழுதி அவர் இசையமைச்சிருக்காரு. என் கதை முடியும் நேரம் இது, நான் ஒரு ராசியில்லா ராஜா, அட மன்மதன் ரட்சிக்கணும், கடவுள் வாழும் கோவிலிலே, கற்பூர தெய்வம், கூடையிலே கருவாடு, கூந்தலிலே பூக்காடு என ஏழு பாடல்களையுமே சூப்பர் ஹிட்டாக மாத்தியிருக்காரு. ஒருதலை ராகம் என்பது ஒரு காதல் படம். அதுல பெண் குரலை இடம் பெறாம அதிலும் புதுமை செஞ்சிருக்காரு. ஒருதலை ராகம் படத்தின் டி ஆரின் பங்களிப்புல நிறைய சர்ச்சைகள் உள்ளதால தன்னுடைய திறமை வெற்றியில மீண்டும் நிரூபிக்க வேண்டிய நிலைமைக்கு அந்த டி ஆர் ரயில்வே பயணங்கள்ல அந்த வாய்ப்பை நிரூபிச்சிருக்காரு. வசந்த பாடி வர வைகை ஓடி வர அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் என படத்தின் அனைத்து பாடல்களையும் சூப்பர் ஹிட் ஆக்கி நான் தான் அந்த படத்துக்கு இசையமைத்தேன் அப்படின்னு ரொம்ப உரத்த குரல்ல சொன்னவர் தான் டி ஆர். பெண் குரல்ல ஒரே ஒரு பாடல் தான் வசந்தம் பாடி வர பாடல் ஜானகி அவர்கள் பாடியிருந்தாங்க. மோகன் பூர்ணிமா நடித்த கிளிஞ்சல்கள் படத்துக்கு இசையமைத்து அதிலும் வெற்றியை நாட்டினார் டி ஆர். வெளிகள் மேடையாம் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது.
இதற்கு பிறகுதான் இயக்காத படங்களுக்கும் சரி இவர் இசையமைக்க ஆரம்பிச்சாரு. கங்கைக்கோர் கீதம் படத்துல பாடிய எஸ்பிபி அவர்கள் தஞ்சாவூர் மேளம், எல்ஆர் அஞ்சலி பாடிய தண்ணீரில் மீனை போல மற்றும் டி ஆர் பாடிய தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி போன்ற பாடல்கள் ரசிகர்களை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. ரசிகர்கள் தன்னுடைய இசையையும் சரி பாடல் வரிகளையுமே ரசிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டிஆரிடமிருந்து இன்னும் விதவிதமான பாடல்கள் வெளிவர ஆரம்பிக்குது. உயிருள்ளவரை உஷாவில் கே ஜே யேசுதாஸ் பாடிய பாடலான வைகை கரை காற்றே நில்லு மற்றும் எஸ்பிபி பாடிய கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாடல் எல்லாம் ஹிட் ஆகின. ஜானகி அவர்கள் ரெண்டு பாடல்களை பாடினாங்க. உறவை காத்த கிளியில நான்கு பாடல்கள் தான். யேசுதாஸ் பாடிய எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி பாடல் சூப்பர் ஹிட் ஆனது. பூக்களைத்தான் பறிக்காதீர்கள் பாடல்களை யாரால தான் மறக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான இவருடைய படத்துல மலேசியா வாசுதேவன் பாடிய இந்த பாடல் யார் எப்பொழுது கேட்டாலும் அழாம இந்த பாடலை கேட்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான மைதிலி என்னை காதலி படத்தின் பாடல்கள் அனைத்து சூப்பர் ஹிட் ஆனது. யேசுதாஸ் டி ஆர் பாடிய அட பொன்னான மனசே, டி ஆர் பாடிய என்னாசை மைதிலியே, எஸ்பிபி பாடிய பொன்மானை தேடி, தண்ணீரிலே நானும் உந்தன் இந்த பாடல்கள் எல்லாம் ரசிகர்களை சிலிர்க்க வச்சிருக்கு. இளையராஜா இசையில ராஜான்ற இடத்துல தன்னளவுல இன்னொரு ராஜான அப்படிங்கிற சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து தொடர்ந்து தன்னுடைய தனி முத்திரையை பதித்து கொண்டிருக்கிறார் டி ஆர் அவர்கள். தொண்ணூறுகள்ல தேவா எப்படி இசைய அமைச்சாரோ அப்படியே இசையமைச்சிருப்பாரு. விஜயகாந்த் நடிப்புல ராஜசேகர் இயக்கிய கூலிக்காரன் படத்துக்கு எஸ்பிபி பாடிய வச்சக்குறி தப்பாது, எஸ்பிபி ஜானகி பாடிய குத்து விளக்காக பாடல்கள் படத்தோட வெற்றிக்கு பெரிதும் உதவி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளியான ஒரு தாயின் சபதம் படத்தில் சொல்லாம தானே இந்த மனசு துடிக்குது, அட காதலிச்சா போதாது, ராக்கோழி கோவையில போன்ற பாடல்களை ரசிகர்களை மீண்டும் மீண்டும் ரசிச்சாங்க. என் தங்கை கல்யாணி படத்தின் தோள் மீது தாளாட்ட, தங்கச்சிக்கு சீமந்தம், பூவொன்று வளர்த்தேன் அப்படின்னு தொடர்ந்து ஹிட் பாடல்களை அளிச்சாரு டி ஆர் அவர்கள். இந்த படத்தோட இசை தட்டு விற்பனையில சாதனை படைச்சிருக்கு. அதற்காக இவருக்கு தங்கை இசைத்தட்டு ஒன்றும் பரிசாக கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தொடர்ந்து வெற்றிகளை தர ஆரம்பிச்சாரு. இவர் தொடர்ந்து ஏழு படங்கள் இவரது இயக்கத்தில் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த படங்கள் எல்லாம் கமல், ரஜினி படங்கள்லயே மிரள வைத்திருக்கிறது. உயிருள்ள வரை உஷா படத்தை வாங்க முதல்ல யாருமே வாங்க விரும்பலையாம். படங்கள் நல்ல வரவேற்பு பெற்றதும் படம் ஓடுமா அப்படின்னு தயக்கம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களுமே கூட ரொம்ப சுமாரான படம், ஒருதலை ராகத்தின் ஹேங் ஓவர் அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க. எதிர்மறை விமர்சனங்களை பறிக்க விட்டு படமும் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது.
நளினி இந்த படத்துல தான் முதல் முறையாக கதாநாயகியாக நடிச்சாங்க. வைகைக்கரை காற்றே நில்லு போன்ற பிரம்மாண்டமான பாடல்கள் டி ஆர் மக்களுக்கு தந்திருந்தாரு. தங்கைக்கோர் கீதம் படத்தின் மூலமாகத்தான் அனந்தம் பாபுவோட நடனத்தன்மைங்கிறது வெளியானது. அதற்கு வாய்ப்பளித்தவர் டிஆர்னு சொன்னா மிகையாகாது. படத்துல டிஆர் அவர்கள் வாடாயம் மச்சி வாழக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி போட்டுருவேன் பச்சின்னு அடுக்கு மொழியில பேசியபடி டிஆர் போடும் சண்டை காட்சிகள் எல்லாமே கூஸ்பம்ஸோட ரகம்னு சொன்னா மிகையே ஆகாது. டிஆர் அவர்கள் பல்வேறு கோணங்கள்ல காதல் வித்தியாசமான முறையில தமிழ் சினிமாவிற்கு வந்தவர். காதல் மட்டும் இல்லாம தங்கச்சி பாசம், தாய் பாசம், மகன் பாசம் அப்படின்னு குடும்பத்தை அடிப்படையாக கொண்ட காதலின் ஆழ்ந்த மக்களிடையே புகுத்தியவர் தான் டி ஆர் அவர்கள். தற்போது இவருடைய மகன் சிம்பு அவர்கள் தமிழ் சினிமாவில உச்சக்கட்ட நடிகர்கள்ல ஒருவராக இருந்து வருகிறார். இவருடைய மாபெரும் வெற்றியில டிஆரின் பங்கு மிக பெரியதுன்னு தான் சொல்லணும். இவர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு பிறகு தனக்கென ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்குமே அந்த ஒரு கட்சியை வெற்றி நிலையிலேயே நடத்தி வருகிறார். தனி மனிதனாக தமிழ் சினிமாவில நுழைஞ்சு தன்னுடைய கடும் முயற்சியால கொடிக்கட்டி பறந்தாருன்னு தான் சொல்லணும். இளைஞர்கள் மட்டும் அல்லாது பெண்கள் உட்பட குடும்பம் குடும்பமாக இவருடைய படத்தை பலரும் பார்த்து ரசிச்சாங்க. படத்தை பார்த்துட்டு வெளியில வரவங்க அவங்க ட்ரெஸ் நனையிற அளவுக்கு நடந்து கொண்டுதான் வருவாங்களாம். அப்படிப்பட்ட பாசத்தை கொட்டி உணர்ச்சி குவியிற அளவுக்கு இருந்திருக்குமாம் இவருடைய படம். அப்படிப்பட்ட படத்தை எடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கலைஞர் தான் டி ஆர் அவர்கள். சினிமாவின் பல்கலைக்கழகம் டி ஆர் அப்படின்னா யாருமே மறுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பன்முக திறமை கொண்ட டி ஆர் அவர்கள் இன்றைக்கும் தனக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கதாபாத்திரங்கள்ல படங்களை தொடர்ந்து நடிச்சு அவருடைய கலை பயணத்தை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறாரு. இதுவே பன்முக திறமையாளரான திரு டி ராஜேந்திரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட டி ஆர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.